Trichy முதன்மை கல்வி அலுவலகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் 200க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் இளவரசன். இளவரசன், அவருடைய போராட்டம் குறித்த விரிவான தகவல்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா சண்முகவேல், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்து சென்னையில் வந்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக Trichy முதன்மை கல்வி அலுவலகத்தில் Trichy மாவட்டத்தை சேர்ந்த இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவருடைய ஆர்வம் என்னன்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் என்பது திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்காக பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை அளித்தது. அதன் ஒரு பகுதியாக தேர்தல் வாக்குறுதி 311ல ரூபாய் 8000 அடிப்படை ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என கடந்த ஆட்சியில் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். அத்தகைய 20,000 ஆசிரியர்கள் கோரிக்கையை ஏற்று கழக ஆட்சி அமைந்தவுடன் அவர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு வழங்குவது போல காலமுறை ஊதியம் வழங்கும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து கடந்த ஆட்சியின் போது வாக்குறுதியை வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஆட்சி வந்து 3 வருடங்கள் கிட்டத்தட்ட ஆகி இதுவரை வந்து எவ்வித கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. இதனை கண்டித்துதான் இன்று தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என அதாவது இந்த இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் Trichy மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றாமல் ஒரு சைடு வருவாய்த்துறை ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றனர். பார்வையற்ற ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர். ஏழை எளிய பள்ளி மாணவர்கள் பயிலும் மாணவர்களுக்கு வந்து அவர்களுடைய படிப்பு வந்து பாழாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த விளம்பர அரசு பல்வேறு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதால் இந்த போராட்டம் வந்து அரசு ஊழியர்கள் மட்டுமில்லாமல் பள்ளி கல்வித்துறையையும் பாதிக்கப்படும் நிலை உள்ளது. சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி இளவரசன்.